இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குழந்தைத்தனமும் குறும்புத்தனமும் மிகுந்த ஒரு ராசி அப்படின்னா இந்த மீன ராசி என்பவர்களை சொல்லலாம். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீர் ராசி என்பதனால இவங்களுக்கு இந்த குறும்புத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா கூட தனக்கு வந்துருச்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணக்கூடியவங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த மீனராசி என்பவர்களாக தான் இருப்பாங்க. அப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க, ஆனால் இவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் நல்ல ஒரு புகழ் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஏன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு போன நண்பர்களை அதிகம் வந்து இந்த காலகட்டம் இந்த சமுதாயமும் அதிகம் வந்து ஏற்றுக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் போய் உதவி பண்ணீங்களா கூட உங்களுக்கு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கெட்ட பேர் தான் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த மீன ராசி என்பர்கள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாம், கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த வார பலன்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி என்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், சுகஸ்தானத்துல குரு சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது, அயனசயன போகஸ்தானத்துல சனி ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இந்த மாதிரி தான் இருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமுள்ள ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகுது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிந்தித்து ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதனால வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷம் மிகுந்த ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதே நேரத்தில் சின்ன சின்ன இடமாற்றங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எடுத்த காரியத்தில் கூட சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன தாமதங்கள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களால் சரி செய்ய முடியும். இரவு நேரத்தில் அதிக நேரம் வந்து கண் விழிக்க வேண்டாம். நீண்ட நேரம் கண் விழித்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இரவு நேரத்தில் அதிக நேரம் வந்து கண் விழித்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். க கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களாகட்டும், வியாபாரம் செய்கிறவங்களாகட்டும், இந்த மீனராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எந்நேரம் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. இந்த வாரத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திடீர்னு மருத்துவ செலவுகளோ அல்லது திடீர்னு திடீர்னு ஏதாவது ஒரு சுபகாரிய செலவுகளோ இந்த காலகட்டத்தில் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் சுகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப முன்னேற்றம், நம்ம ரொம்ப சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூடுதலான உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி கடன் விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குடும்ப விஷயத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன நஷ்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்ஜாமீன் போடுறது, யாருக்காவது ஜாமீன் போடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டிங்கனாலும் உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா மனம் வருந்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். இந்த மீனராசி பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது வேலை வேலை விஷயமா எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையும்.
கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் உங்களுடைய கடமையை சரியாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாரம் மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒவ்வொரு பாடத்தையுமே திட்டமிட்டு படிங்க. அப்படி திட்டமிட்டு படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மாணவர் அப்படிங்கிற பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீணாக சக மாணவர்களோடு சேர்ந்து சின்ன சின்ன இடர்பாடுகளில் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தி அனுகூலமாக இருந்து இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அடுத்தவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தவறான வழியில் உங்களை செல்ல வைப்பாங்க. அதற்காக நீங்கள் சின்ன சின்ன கெட்ட பேர் வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தனியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட சிறு சிறு இடர்பாடுகள் வரும். மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது வாக்குவாதம் வர மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாகும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு செய்யுங்க. ஆடம்பரத்தை குறைச்சிக்கோங்க. வீணாக ஆடம்பர பொருள் வாங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வா வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் வாங்கின இடத்துலையும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருங்காலத்திற்கு தேவையான முதலீடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. தகுந்த நபர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முதலீடு செய்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா அந்த முதலீடு செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள், கெட்ட பேர், ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் ஏதாவது புதிய முதலீடு போடுறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முதலீடு செய்கிறது நல்லது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பரம்பரை சொத்துலாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல காரியம் ஒன்று நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. சகோதரர்கிட்டயோ அல்லது சகோதரிக்கிட்டேயோ பேசும்போது நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் வியாழக்கிழமையில போய் குரு ஓரையில் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு வாரம் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும், மன நிம்மதி கிடைக்கும், மனக்குழப்பம் குறையும். உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.